மாம்சத்தின் எண்ணங்களெல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே. மாம்சத்தின் எண்ணங்களெல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. உலர்ந்த எலும்பெல்லாம் இன்று உயிர் பெற்று எழும்பட்டுமே. உலர்ந்த எலும்பெல்லாம் இன்று உயிர் பெற்று எழும்பட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே. பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஆவியின் வரங்களினால் என்னை அபிஷேகம் செய்திடுமே. கேளுங்க கேளுங்க. ஆவியின் வரங்களினால் இன்று அபிஷேகம் செய்திடுமே. ஜீவநதியே பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. அக்கினி அபிஷேகத்தால் என்னை சொல்லுங்க ஆமேன். அக்கினி அபிஷேகத்தால் என்னை அனல் மூட்டி எழுப்பிடுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. கனிகொட மரங்களெல்லாம் என்னில் கனிகளை கொடுக்கட்டுமே. கனிகொட மரங்களெல்லாம் இன்று கனிகளை கொடுக்கட்டுமே. ஜீவநதியே பாய்ந்து செல்லட்டுமே. எல்லாம் கைத்தட்டி. ஜீவன் நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. மாம்சத்தின் எண்ணங்களெல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே. சொல்லுங்க. ஓ ஜீவன் நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவன் நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. உலர்ந்த எலும்புகளாம் இன்று உயிரற்று எழும்பட்டுமே. உயிர் பெற்று உலர்ந்த எலும்பெல்லாம் இன்று உயிர் பெற்று எழும்பட்டுமே. ஜீவன் நதியே பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே, ஜீவன் நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. சொல்லுங்க. ஜீவன் நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே. பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே. ஜீவன் நதியே. உற்சாகமாய் பாடுங்க. ஆமேன். பலவீன பகுதியில தேவ பலன் வரட்டும். ஏ எந்த வெள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே. சொல்லுங்க. பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே. ஜீவ நதியே எந்த வெள்ளத்தில், ஆமேன். ஜீவ நதியே பாய்ந்து செல்லட்டுமே. ஆமேன். ஜீவ நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. பலவீன பகுதி, பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே. கேளுங்க. ஆமேன். என்னில் பலனாக மாறட்டுமே. ஜீவநதியே பாய்ந்து செல்லட்டுமே. ஆமேன். ஜீவன் நதியே பாய்ந்து செல்லட்டுமே. ஆவியின் வரங்களினால் என்று அபிஷேகம் செய்திடுமே. கேளுங்க கேளுங்க. ஆவியின் வரங்களினால் இன்று அபிஷேகம் செய்திடுமே. ஜீவ நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவ நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவ நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து. கைத்தட்டி சொல்லுங்க, ஆமே. நதியாய் நதியாய் எங்க உள்ளத்தில ஆமேன் நதியாய் பாயட்டும். ஆமேன். சந்தோஷிக்கிற ஆமேன் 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 ஆமேன். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் ஆமேன் வசனிக்கப்படும். ஆமேன். பரலோகத்தில் ஆமேன் ஆமேன் ஹல்லேலூயா வசனிக்கப்படும். கர்த்தருடைய ஆவியானவர் ஆமேன் அப்படியே என் பரிசுத்த ஸ்தலம் அவர்கள் நடுவில் என்றென்றைக்கு இருக்கும்படி நான் இஸ்ரவேலை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர். ஆமேன். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஸ்தலம் நம்முடைய நடுவில், கர்த்தருடைய பரிசுத்தலம் நம்முடைய நடுவிலே தங்கியிருக்கும்படியாக நம்ம நடுவிலே தேவனுடைய பரிசுத்த ஸ்தலம் ஆமேன் பரலோகத்தை விட்டு இறங்கி, பரலோகத்தை விட்டு இறங்கி தேவ ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறார். நமக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறார். ஆமென். கர்த்தருடைய வல்லமை கைகளை தட்டி உற்சாகமா சொல்லுங்க. அந்த ஆவியானவர் ஆமென் நமக்குள் வாசம் பண்ண விரும்புகிறார். சங்கீதத்துல வாசித்தீங்கன்னா 46:4, ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால் தேவனுடைய நகரத்தையும் ஆமேன் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். ஆமேன். உன்னதமான வாசம் பண்ணுகிற பரிசுத்தலத்தை சந்தோஷிப்பிக்கிற அந்த நதி நமக்குள்ளால் ஜீவ நதியாய் நமக்குள்ள வந்து உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற அந்த நதி. கரங்களை உற்சாகமா தட்டி சொல்லுங்க. கரங்களை உற்சாகமா தட்டி சொல்லுங்க. ஆமேன். பலவீன பகுதிகளில் பலன் தருகிற அந்த ஜீவ நதி. எல்லாரும் வாயை திறந்து கையை தட்டி ஆமேன். வேதம் சொல்லுகிறது, ஆமென். வேதம் சொல்லுகிறது, ஆமென். சங்கீதம் 44 46:4, ஒரு நதி உண்டாம், ஒரு நதி உண்டாம். அது எங்க இருக்கிறது?
அந்த நதி தேவனுடைய நகரத்தையும் உன்னதமான வாசம் பண்ணுகிற பரிசுத்தலத்தை சந்தோஷிப்பிக்கிற நதி, பரலோகத்தை சந்தோஷிப்பிக்கிற நதி. அந்த ஜீவ நதி நமக்குள்ள பாயும் பொழுது உங்களை என்னை சந்தோஷிக்கும். கைகளை தட்டி இந்த வார்த்தைக்கு அந்த கையை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்களை என்னை சந்தோஷிப்பிக்கிற நதி எங்கிருந்து புறப்பட்டு வருகிறது என்று சொன்னால், பரலோகத்தில் இருந்து ஒரு நதி, பரலோகத்தை சந்தோஷிப்பிக்கிற நதியானது, உன்னதரை சந்தோஷிப்பிக்கிற நதியானது, அந்த ஜீவ நதி நமக்குள் வாசம் பண்ணுகிறது. ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற ஆமீன் ஆண்டவர், பரலோகத்தில் இருக்கிற தேவன் நமக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறார். எல்லாரும் கைகளை தட்டி சொல்லுங்க, எனக்குள் வாசம் பண்ண விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, அப்படியே என் பரிசுத்த ஸ்தலம் அவர்கள் நடுவிலே என்றென்றைக்கும் இருக்கும்போது நான் இஸ்ரவேலை பரிசுத்த பண்ணுகிற கர்த்தர் என்று ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். அந்த தேவன் நமக்குள் இருந்தால், ஆமேன், அந்த தேவன் தான் இஸ்ரவேலை பரிசுத்தமாக்குற தேவன். கைகளை தட்டி சொல்லுங்க, அந்த பரிசுத்தமாக்குற தேவன் எங்க இருக்கிறேன்னு சொன்னா, என் வாசஸ்தலம் அவரிடத்திலே இருக்கும், என் வாசஸ்தலம் அவரிடத்திலே இருக்கும், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். கையை தட்டி சொல்லுங்க, கையை தட்டி சொல்லுங்க. எசேக்கியேல் 37:27, 28 சொல்லுகிறது, என் வாசஸ்தலம் கர்த்தரிடத்தில், ஆமென், அவரிடத்தில் இருக்கும். அப்படி என்றால் கர்த்தர் என்ன செய்வார் என்று சொன்னால் நம்மிடத்தில் இருப்பார். மகளே உன்னிடத்தில் வாசம் பண்ணுவார், மகனே உன்னிடத்தில் வாசம் பண்ணுவார், மகளே உன்னிடத்தில் வாசம் பண்ணுவார். ஆமேன். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. அப்படியே என் பரிசுத்தலம் அவர்கள் நடுவில் என்றென்றைக்கும் இருக்கும்போது நான் இஸ்ரவேலை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள் என்றார். எல்லாரும் கைத்தட்டி சொல்லுங்க, நான் இஸ்ரவேலை பரிசுத்தமாக்குற கர்த்தர் நம் நடுவில் இறங்கி வந்திருக்கிறார். இந்த மூன்றாவது நாளிலே கர்த்தர் இறங்கி வந்திருக்கிறார். மகளே, உன்னை பரிசுத்தப்படுத்தும்படியாக கர்த்தர் இறங்கி வந்திருக்கிறார். உன்னோடு வாசம் பண்ணும்படியாக கர்த்தருடைய ஆவியான இறங்கி இருக்கிறார். உன்னோடு தங்கும்படியாக அவர் இறங்கி வந்திருக்கிறார். ஒரு நதி உண்டு, அந்த நதி உன்னதத்தின் தேவனிடத்தில், ஆமே, நகரத்தை சந்தோஷிப்பிக்கிற நதி. அந்த சந்தோஷிப்பிக்கிற நதி, அது பரலோகத்தை சந்தோஷிப்பிக்கிற நதி, பரலோகத்திலிருந்து புறப்பட்டு வருகிற நதி. அந்த நதி தான் ஜீவ நதி. அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு. கையை தட்டி சொல்லுங்க, அந்த நதி நமக்குள் பாயும் பொழுது, அந்த நதி நமக்குள் பாயும் பொழுது, ஆமை, அசுத்தமானதெல்லாம் போய்விடும், அப்பாவமான காரியம் போய்விடும். ஒரு நதி புறப்பட்டு வரும் என்றால் அதுல இருக்கிற அழுக்கு, அதுல இருக்கிற சாக்கடை, அதுல இருக்கிற எல்லா விதமான காரியங்களையும் அடித்து நொறுக்கி உருட்டி கொண்டு புரட்டி கொண்டு சமுத்திரத்திலே கொண்டு தள்ளி அந்த நதி கொஞ்ச நேரத்துல தூய்மையான நதியாய் மாறுகிறது போல அந்த நதி இன்றைக்கு உனக்குள்ள பாயுமானால் மகளே, கண்களை மூடி தேவ சமூகத்தை பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளும். உனக்குள்ளால் அந்த நதி இன்றைக்கு பாயுமானால் அந்த நதி அது என்ன செய்யும்? சந்தோஷிப்பிக்கிற நதி, உன்னை பரிசுத்தமாக்குற நதி, அதான் ஜீவ தண்ணீர் உள்ள நதி உனக்குள் பாயுமானால் உனக்குள் இருக்கிற எல்லா பாவங்கள், என்ன அசுத்தங்கள், இச்சைகள், ரோகங்கள், உனக்குள் இருக்கிற காய்மகாரங்கள், கசப்புகள், உனக்கு இருக்கிற மன்னிக்க முடியாத ஒரு குணங்கள், உனக்குள் மறைந்திருக்கிற எல்லா அசுத்தியான காரியங்களை இந்த நதி ஓடும் பொழுது, இந்த நதி ஓடும் பொழுது அவைகள் எல்லாவற்றையும் வாயை திறந்து கைகளை தட்டி சொல்லுங்க. கர்த்தருடைய வார்த்தையை ஆமென் கவனமா கேட்டு நம்ம ஆண்டவரை ஆமென் ஆவிக்குள் ஆமென் அனலாகுவோம். ஆமென் நம்மை ஆண்டவரை சுத்திகரிக்கும்படியாக கொண்டு வந்திருக்கிறார். நம்மை ஆண்டு பரிசுத்தப்படுத்தும்படியாக அவர் நம்மள வாசம் பண்ண விரும்புகிறார். அவர் நமக்குள் வாசம் பண்ண விரும்புகிறார். வேதம் அதான் சொல்கிறது, என் வாசஸ்தலம், கர்த்தருடைய வாசஸ்தலம் எங்க இருக்கிறது? சீயோன் பர்வதத்தில் இருக்கிறது. உயரமான உன்னதமான இடத்துல, உயரம் உன்னதமான தேவனே, சிங்காசனம் வீற்றிருக்கிறவரே, சொல்லு சொல்லு சொல்லு. உன்னதமான இடத்துல இருக்கிற அந்த தேவன் என் வாசஸ்தலத்தை நான் என்ன செய்கிறேன்? என் வாசஸ்தலம் அவர்களுக்குள்ளிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். பாருங்க, உன்னதத்திலே உயர்ந்து இருக்கிற உன்னதமாய் வாசம் பண்ணுகிற அந்த வாசஸ்தலத்தை விட்டு இறங்கி ஆமேன் உனக்குள்ளால வாசம் பண்ண விரும்பு. இதற்காக நான் இஸ்ரவேலே பரிசுத்தமாக்குற தேவன், நான் உங்களை பரிசுத்தமாக்கும்படியாக உங்களுக்குள்ளால இறங்கி வந்திருக்கிறேன். நான் உங்களுக்குள் வாசம் பண்ண விரும்புகிறேன். கர்த்தர் ஒரு இடத்துல வாசம் பண்ண விரும்ப வேண்டுமானால் அந்த இடம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு பெரிய ஒரு ஆமை ஜனாதிபதி, ஆமை ஜனாதிபதி தங்கி இருக்கிற அந்த மாளிகை எப்போதும் அது ஆமை சுத்திகரிக்கப்பட்ட இடமாக, இடமா இருக்கும். ஆமை சந்தோஷிப்பிக்கிற இடமா இருக்கும். அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. அப்படி சந்தோஷிக்கமான இடமா இருக்கும். உன்னதமான தேவன் வாசம் பண்ணுகிற இடம் சந்தோஷிக்கமான இடமா இருக்கிறது. அங்கே அங்கே ஆம் கட்டப்பட்டிருக்கிற ஆமேன் காரியங்களை எல்லாம் வேதம் விவரிக்கிறது. அப்படிப்பட்ட மகத்துவமான இடத்தை விட்டு இறங்கி வருகிறார். ஆமென். கையை தட்டி சொல்லு, இன்னைக்கு உனக்குள்ள இறங்கி வருகிறார். உன் எதிர்பார்ப்போடு இன்றைக்கு வந்திருக்கிறீங்க. மூன்றாவது நாள்ல எனக்குள்ளால கர்த்தர் உலாவி என்னை அவர் ஆமேன் அபிஷேகத்தினால வல்லமையினால நிரப்பணும்.
அந்த வல்லமையினால் நிரப்பணும், அந்த வரங்களினால் நிரப்பணும், அந்த கிருபையினால் நிரப்பணும், அந்த வரங்களை தர வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிற உங்களுக்குள்ளால ஆண்டவர் வாசம் பண்ண விரும்புகிறார், வாசம் பண்ண விரும்புகிறார். நான் அப்படியே என் பரிசுத்தலம் அவர் நடுவில் என்றென்றைக்கு இருக்கும் பொழுது நான் இஸ்ரவேலின் பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று என்ற ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கையை தட்டி சொல்லு, கர்த்தர் உனக்குள் வாசம் பண்ணும் பொழுது, கர்த்தர் உனக்குள் வாசம் பண்ணும் பொழுது ஆண்டவர் நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் பரலோகத்தை விட்டு இறங்கி வந்து வாசம் பண்ணும் பொழுது, ஆமே, நான் இஸ்ரவேலை பரிசுத்தமாக்குற கர்த்தர். நீ ஒப்பு கொடுத்தா உன்னை பரிசுத்தமாக்கி நீங்க அக்கினினால் நிரப்புவார். வரங்களை என்னை பெற்றுக்கொண்டு தான் போக போறீங்க. எல்லா வாய்களை திறந்து கைகளை தட்டி ஆமேன் ஆமேன். தேவ சமூகத்துல சோர்ந்து இருக்க நேரம் இல்லை. உற்சாக மனதோடு கூட கர்த்தரை கம்பீர சத்தத்தோடு துதிக்க ஆரம்பிங்க. ஆமேன். அந்த வாசஸ்தலம் நமக்குள்ளால தங்கும் பொழுது நம்மை சுத்திகரிக்கும். ஆமை, சுத்திகரிக்கும். வேதம் சொல்லுகிறது, ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமான வாசம் பண்ணும் பரிசுத்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கிற நதியாம். கையை தட்டி சொல்லு, அது நம்மை சந்தோஷிக்கிற நதி அல்ல, உன்னதரை சந்தோஷிக்கிற நதி, பரலோகத்தை சந்தோஷிப்பிக்கிற நதி. அந்த நதிதான் ஜீவ நதி. ஆமேன். உங்களுக்குள்ளால் எனக்குள் வாசம் பண்ணுகிற அது ஜீவ தண்ணீர் உள்ள நதி. கையை தட்டி சொல்லுங்க, ஜீவ தண்ணீர் உள்ள நதி. அந்த நதி நமக்குள் பாயும் பொழுது ஆமேன், ஆரோக்கியம் உண்டாகும். ஆரோக்கியம். கைகளை தட்டி சொல்லு, எனக்கு ஒரு ஆரோக்கியத்தை கர்த்தர் தரப்போகிறார். கர்த்தர் எனக்கு ஒரு பலத்தை தரப்போகிறார். ஆமேன். கைகளை தட்டி சொல்லுங்க, பலவீன பகுதியெல்லாம் பலனாக மாறப்போகுது. அப்படி ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்களை பலவீன பகுதியில இன்னைக்கு பலன் வரப்போகிறது. ஏனென்றால் உன்னதத்தில் இருக்கிற ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணி அந்த ஜீவ நதி நமக்குள் வரும் பொழுது நம்முடைய பலவீனங்கள் இருக்குமா? இருக்காது. சொல்லு, என் பலவீனங்களை அவர் மாற்றுகிறார். வாயை திறந்து சொல்லுங்க, என் பலவீன பகுதியில ஆண்டவரே என்னுடைய பலன் உண்டாகும், உம்முடைய பலன் உண்டாகட்டும். என் பலவீன பகுதியில உம்முடைய பலன் உண்டாகட்டும். என் நரம்புகளுக்குள்ளால உம்முடைய பலன் வரட்டும். செயல்படாத எலும்புகளுக்குள்ளால பலன் வரட்டும். ஆமை, இரத்த நாளங்களுக்குள்ளால தேவ வல்லமை பாயட்டும். என் நரம்பு மண்டலத்துக்குள்ளால் பாயட்டும். என் இடுப்பு பகுதியிலே பாயட்டும். கணையத்திலே பாயட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன். இருதயத்திலே பாயட்டும். ஆமேன், ஆமேன். நுரையீரலில் பாயட்டும். எல்லா வாய்களை திறந்து சொல்லுங்க, இது உன்னதத்திலிருந்து இறங்கி வந்த உன்னதத்தில் இறங்கி வந்த ஆவியானவர் ஜீவ நதி. இந்த ஜீவ நதி, இந்த வேதத்தின் படியாக உங்களை காண்பித்து கொடுத்த நதி, இது எங்கே உனக்குள் பாய்கிறது? இன்றைக்கு விசேஷ வியாதிஸ்தர்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு இருக்கிற இந்த வியாதியை நீ என்றைக்கும் அனுபவிப்பது இல்லை. இன்றோடு இந்த வியாதி உன்னை விட்டு நீங்குது. ஏனென்றால் அதை குணமாக்குற நதி உனக்குள் பாய்கிறது. ஆமை, எலும்புகளுக்குள் பாய்கிறது, தசைகளுக்குள் பாய்கிறது, தமனிகளுக்குள் பாய்கிறது. ஆமே, ஆமேன், ஆமேன். இருதயத்தில் இருக்கிற உள்ளிருந்திரங்களை பாய்கிறது. ஆமேன். ஒவ்வொரு பகுதிகளுக்குள்ளாலையும் இந்த நதி பாய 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 சுகம் உண்டாகும், சுகம் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டும், ஆரோக்கியம் உண்டாயிருக்கும், ஆரோக்கியம் உண்டாயிருக்கும். கேளுங்க, கேளுங்க, அப்படியே விண்ணப்பம் பண்ணி கேளுங்க. எந்த வியாதியா இருந்தாலும், எந்த போராட்டமா இருந்தாலும் நம்ம யுத்த ஜெபம் பண்ணுகிறோம். ஆமே, நாம் அந்த வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் விலகி ஓடும்படியாக எல்லாம் கரங்களை தட்டி சொல்லுங்க. கரங்களை உற்சாகமா தட்டி சொல்லுங்க. சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆமேன். கர்த்தருடைய நதியானது உங்கள் உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஆமேன் நதியாய் பாய்கிறது. ஆமேன், நதியாய் பாய்கிறது. பாய்கிற இடமெல்லாம் ஆரோக்கியம் உண்டாயிருக்கும். நதி பாய்கிற இடமெல்லாம் செழிப்பு உண்டாயிருக்கும். நதி பாய்கிற இடமெல்லாம் வியாதி அங்க இல்லை. உனக்குள்ளால அந்த நதி பாயும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நான் அவருக்குள் வாசமாய் இருப்பேன். அப்பொழுது ஆமென், வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. ஆமென். அது கனிகள் ஆமென் ஆளில் பரிசுத்தமாக்கும், பரிசுத்தமாக்குற நதிதான். ஆமென், பரிசுத்தமாக்குற நதி. கைகளை தட்டி சொல்லுங்க, கரங்களை தட்டி சொல்லுங்க. அது பரிசுத்தமாக்குற நதி. அந்த நதி இருக்கிற இடங்களில் ஆரோக்கியம் உண்டாகும். நதி இருக்கிற இடங்களில், நதி பாய்கிற இடங்கள்ல சுகத்தை கர்த்தர் தருவார். அவர் சுகத்தை தருவார். உன் பலவீனங்கள் மாறி போகும். அது மாத்திரமல்ல, அந்த நதி, அந்த பரிசுத்த ஆவி பாயும் பொழுது வரங்களினால வல்லமையினாலையும் உன்னை அபிஷேகம் பண்ண போகிறார். எத்தனை பேர் விரும்புறீங்க, எனக்கு வரங்களில் வல்லமையினால என்னை அபிஷேகம் பண்ணணும், கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ண வேண்டும். ஆமென். ஆவிக்குரிய வரங்களை எனக்கு தர வேண்டும். ஆமென். இந்த நதி பாயும் பொழுது வரங்கள் வல்லமைகள் கிரியை செய்ய ஆரம்பித்து விடும். ஆமென். நமக்குள்ளால புதிய வல்லமைகளை, வரங்களை, கிருபைகளை தருவார். புதிய அபிஷேகத்தை தருவார். உலர்ந்து போன எலும்புகள் எல்லாம் உயிரடைந்து உயிரடைந்து ஒரு சேனையாய் எழும்பும். கைகளை தட்டி சொல்லுங்க. மாம்ச எண்ணங்கள் எல்லாம் மறைந்து போகும். தேவ எண்ணம், தேவ சிந்தை நமக்குள்ளால கடந்து வரும். எல்லா வாய்களை திறந்து சொல்லுங்க, தேவ சிந்தை எனக்குள்ளால் வரட்டும், தேவ வரம் எனக்குள் வெளிப்படட்டும், தேவ வல்லமை எனக்குள்ளால அனலாய் அக்கினியாய் அக்கினியாய் பிரகாசிக்கட்டும் என்று வாயை திறந்து நீங்க கேட்க கேட்க அந்த வல்லமை ஆவியானவர் நமக்குள் பலமாய் கிரியை செய்வதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எல்லா வாய்களை திறந்து சொல்லுங்க, ஆமேன். கர்த்தர் நல்லவர். கைகளை தட்டி சொல்லுங்க, ஆமேன். நதியாய் நதியாய் சொல்லுங்க, ஜீவ நதியாய் என்னில் அனல் மூட்டுகிற நதியாய். கரங்களை தட்டி சொல்லுவோம், கரங்களை தட்டி சொல்லுங்க, ஆமேன். இன்னைக்கு முதலே விடுதலை தான். ஆரம்பத்திலேயே கர்த்தர் வைராக்கியமாய் மத்தியில இறங்கி வந்திருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசு ராஜா, மகிமையானவரே.